கொக்கரக்கோ. காலை சூரியன் தன் கதிர்களால் புதுப்பட்டியை நனைத்துக் கொண்டிருந்தான். சிவப்பு கலந்த மஞ்சள் ஒளியில் அந்த ஓட்டு வீடு தங்கம் போல தகதகவென ஜொலித்துக் கொண்டிருந்தது. அன்னம்மாள் பாட்டி வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டுக் கொண்டிருந்தாள். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. பக்கத்து தெரு அம்மன் கோவிலில் சுப்ரபாதம் ஒலித்துக் கொண்டிருந்தது. எல, இன்னைக்கு பள்ளிக்கூடம் கிடையாதான். உருவி விழப்போகும் கால் சட்டையை ஒரு கையில் பிடித்துக்கொண்டே 2ஆம் கிளாஸ் படிக்கும் குமரேஷ் தெருவழியாக சந்தோஷமாய் கூவிக்கொண்டு ஓடினான். ட்ரு ட்ரு. தெருவில் தன் 2 பசுமாடுகளை ஓட்டிக்கொண்டு ராஜமாணிக்கம் தோட்டத்துக்கு போய்க் கொண்டிருந்தார். என்ன மாப்ள, இன்னும் முழிக்கலையா? ட்ரு ட்ரு. ராஜமாணிக்கத்தின் சத்தம் கேட்டு முன் அறையில் படுத்திருந்த குமார் படுக்கையில் நெளிந்தான். நேற்று சாயந்திரம்தான் ஆஸ்பத்திரிக்கு போய் காய்ச்சலுக்கு ஊசி போட்டு கொண்டு வந்திருந்தான். அந்த அசதி முகத்தில் தெரிந்தது. ஓட்டு வீடுதான். ஒரு மேஜை, நாற்காலி, மூங்கில் சோஃபா மற்றும் கட்டில் போடப்பட்டிருந்த முன் ஹாலை ஒட்டி 4க்கு 6 ஸ்டோர் ரூம். அதுக்கு எதிர்த்தாப்புல 10க்கு 10 அடியில் பெட்ரூம். பின்பக்கத்தில் சின்ன சமையலறை, கொஞ்சம் தொலைவில் காம்பவுண்ட் சுவரை ஒட்டி பாத்ரூம். இதுதான் குமாருக்கும் சுகந்திக்கும் பரந்தாமன் விட்டு சென்ற சொத்து. பரந்தாமனை விட்டு பிரிய மனமில்லாமல் பார்வதியும் உடனே சென்று விட்டாள். சுகந்திக்கு 2 வயது மூத்தவன் குமார். 29 வயதாகிறது. பக்கத்தில் இருக்கும் நாகர்கோவிலில் தனியார் கம்பெனியில் மெக்கானிக்காக பணிபுரிகிறான். மாதம் 20,000 சம்பளம். வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை. சுகந்தி கல்லூரி படிப்பு முடித்ததும் பேங்கில் இருந்த கொஞ்சம் பணத்தை கொண்டு அவருக்கு திருமணம் செய்து வைத்தான் குமார். அவளுக்கு இது போதாத நேரமோ என்னமோ, திருமணமான 3வது மாதத்திலேயே கணவன் வேலைக்கு போகும்போது பைக்கில் லாரி மோதி மரணித்து விட்டான். அண்ணன் வீட்டுக்கே திரும்பவும் வந்துவிட்டாள். இப்போது உள்ளூரிலேயே ஜெராக்ஸ் கடையில் வேலை பார்க்கிறாள். அண்ணா, காஃபி ரெடி. சுகந்தி சமையல் அறையில் இருந்து குரல் கொடுத்தாள். சீக்கிரம் சமைத்துவிட்டு வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற அவசரத்தில் தோல் உரித்த சின்ன வெங்காயத்தை காஃபி பாத்திரத்தில் தெரியாமல் போட்டுவிட்டாள். காஃபியும் தன்னை மாதிரி ஆகிவிட்டதே என்று நொந்து கொண்டே வேறு காஃபி போட ஆரம்பித்தாள். குமார் குளித்துவிட்டு வந்திருந்தான். சுகந்தி புட்டும் சிறு பயிரும் செய்து முன் ஹாலில் மேஜையில் வைத்திருந்தாள். இடுப்பில் கட்டிய ஈர டவலுடன் அப்பா அம்மா படத்துக்கு முன் வந்து நின்று பத்தி கொளுத்தி வணங்கினான். பெட்ரூமில் போய் துணி மாற்றிக்கொண்டு வந்தவன் நாற்காலியில் உட்கார்ந்து சுகந்தி செய்த புட்டை சாப்பிட ஆரம்பித்தான். சுகந்தி காஃபியை எவர்சல்வர் டம்ளரில் ஊற்றி கொண்டு வந்து மேஜையில் அவன் சாப்பிடும் தட்டு அருகே கொண்டு வந்து வைத்தாள். இன்னைக்கு உனக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்க VAO office போயிட்டு அப்படியே கம்பெனிக்கு போயிடுவேன். ஏதாவது தேவைப்பட்டா அன்னம்மா பாட்டியை கேளு, வேற எங்கேயும் வெளியே போகாத.
கரிசனை கூடிய கண்டிப்புடன் தங்கையிடம் சொன்னான். கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை காட்டித்தான் விதவைக்காக அரசு தரும் பணத்தை வாங்க வேண்டும். பக்கத்தில் இருக்கும் வண்டல் பாறையில்தான் VAO office. அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் பெருங்குளத்தில் RI office. VAO ஆபீஸிலிருந்து மனுவை வாங்கி கொண்டு போய் RI ஆபீஸில் கொடுக்கணும். சட்டை பட்டனை போட்டுக்கொண்டே கதவை திறந்து வெளியே வந்த குமார் வாசலில் கிடந்த செருப்பை கால்களில் மாட்டிக்கொண்டு கிளம்பினான். அண்ணன், பைய மறந்துட்டு போறியே என்ற சுகந்தி அந்த A4 size rexine பையை அவனிடம் தந்தாள். அவளின் திருமணத்தின் போது நகைகள் வாங்கியதற்காக பாலு ஜுவல்லரியில் கொடுத்த பேக் அது. புதிதாக இருந்தது. பையை திறந்து பார்த்தான். 2 பேருடைய ஆதார் கார்டு, ஓட்டர் ID, ஒரு சில வெள்ளை பேப்பர்கள் எல்லாம் இருந்தன. ஒரு முறை RI அலுவலகத்துக்கு சென்றிருந்த போது மனு எழுதி கொண்டு வரச் சொன்னார். பக்கத்தில் ஒரே ஒரு பெட்டிக்கடை மட்டும் இருந்தது. அங்கும் பேப்பர் இல்லை. அன்றிலிருந்து ஒரு சில பேப்பர்கள் எப்போதும் கைவசம் வைத்திருப்பான். பைக்கை ஸ்டார்ட் செய்தான். அண்ணா, நாகர்கோயிலுக்கு தானே, நானும் வரட்டுமா? இன்னைக்கு காலேஜில் எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு. நான் வண்டல் பாறைக்கெல்லாம் போறேன், அங்கிருந்து பெருங்குளத்துக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் நாகர்கோவில். எடே, வண்டல் பாறையில என்ன விசேஷம்? பொண்ணு பார்க்க போறியா? எதிர் வீட்டு வாசலில் காலை சூரியனில் குளித்து கொண்டிருந்த கண்ணப்பன் தாத்தா கேட்டார். உங்களுக்கு இதை விட்டா வேற வேலையே கிடையாது. சின்ன எரிச்சலுடன் கிளம்பினான் குமார். காலை 8 மணிக்கே VAO ஆபீஸிற்கு வந்துவிட்டான். VAO ஆபீஸில் தலையாரி மட்டும் இருந்தார். சார் இன்னும் வரலையா? தாசில்தார் ஆபீஸுக்கு போயிருக்கிறாங்க, 10 மணிக்கு மேலதான் வருவாங்க. வெளியில் வந்தான். எதிரே சற்று தள்ளி ஒரு வீட்டில் சாணி மெழுகிய திண்ணை இருந்தது. வீடு பூட்டி கிடந்தது. அருகில் பெரிய வேப்பமரம். திண்ணையில் போய் உட்கார்ந்தான். வேப்பமர காற்று இதமாக இருந்தது. பேண்ட் பாக்கெட்டிலிருந்து மொபைலை எடுத்து கம்பெனிக்கு போன் போட்டான். சூப்பர்வைசர் முருகேசன் போனை எடுத்தார். சார், ஒரு சின்ன வேலை, இன்னைக்கு நான் கொஞ்சம் வர லேட் ஆகும். இன்னைக்கு அர்ஜென்ட்டா போல்ட் லேத் ஒர்க் எல்லாம் முடிச்சு கொடுக்கணுமேப்பா. சாயந்தரம் கூட கொஞ்ச நேரம் இருந்து எல்லாத்தையும் முடிச்சிடுறேன் சார். அப்போ சரி, சீக்கிரம் வந்துடு. முருகேசன் போனை வைத்தார். குமாருக்கு நேரம் போகவில்லை. மொபைலில் சீட்டு விளையாட ஆரம்பித்தான். விவோ இல்லையோ? சத்தம் கேட்டு நிமிர்ந்தான். 25 வயதுதான் இருக்கும் அவளுக்கு. ரேஷன் கடையில் பொங்கலுக்கு கொடுத்த சேலை கட்டியிருந்தாள். தலையில் எண்ணெய் வழிய தேய்த்து ஒத்தை பின்னல் போட்டு அதை கொண்டையாக்கி இருந்தாள். காதில் பெயிண்ட் போன கவரிங் கம்மல், மொட்டை கழுத்து, வலது கையில் கம்மல் மாதிரியே ஒரு வளையல், இடது கையில் சிவப்பு கலரில் கயிறு கட்டியிருந்தாள். கையில் ஒரு மஞ்சப்பை. அதனுள் ஆதார் கார்டு மற்றும் இன்ன பிற அட்டைகள் இருக்கலாம். 10 மணிக்குத்தான் வருவாராம். அப்படியா என்றவள் கொஞ்ச நேரம் அதிலேயே நின்றாள். கால் வலித்ததோ என்னவோ திண்ணையில் குமாருக்கு சற்று தள்ளி அமர்ந்தாள். குமார் மொபைலில் விளையாடிக் கொண்டிருக்க அவள் அமைதியாய் யோசனையில் ஆழ்ந்தாள்.
குழப்பமாயிருந்தது அவளுக்கு. மனதை வேறு திசையில் திருப்பினால் நன்றாயிருக்கும் போல தோன்றியது. என் பையனும் இப்படித்தான், எப்பவும் போன்லயே தான் இருக்கான். நிமிர்ந்தான் குமார். என்ன படிக்கிறான் உங்க பையன்? மூத்தவன் மூணாப்பு, இளையவன் ஒன்னாப்பு. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு இங்கதான் வாரேன். ஸ்மார்ட் கார்டில் என் மாமியார் பேரை சேர்க்கணும். வீட்டுக்காரர் தோட்ட வேலைக்கு போனவர். சாயந்தரம் குடிச்சிட்டு கிணத்துல விழுந்துட்டாரு. போதையில சத்தம் போடவும் தெம்பில்ல. மறுநாள் காலையில தூக்குனப்போ உடம்புல உசுறு இல்ல. 4 வருஷம் ஆச்சு. அவள் பேச்சில் எந்த வருத்தமும் தெரியவில்லை. அழுது அழுது மனம் மரத்து போயிருக்க வேண்டும். இந்த சமுதாய பிரச்சனைகளை எதிர்கொள்ள பழகிவிட்டாள் என்பது பேசும்போது புரிந்தது. கொஞ்ச நாள் அழுதுகிட்டு வீட்டு மூலையில முடங்கி கிடந்தேன். குடிசை வீடுதான், மாமனார் இல்ல, மாமியார் படுக்கையில, 2 பசங்க, வாழ்ந்தாவணுமே. 12 வரைக்கும் படிச்சிருக்கேன். எங்க அப்பா தான் பிரசிடென்ட் கைய காலை பிடிச்சு பால்வாடியில சின்ன குழந்தைங்களை பாக்குற வேலை வாங்கி தந்தாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை என்று குமார் மனதுக்குள் நினைத்து கொண்டான். அப்பா பக்கத்து ஊர்ல தான் இருக்காரு. கொஞ்சம் நிலம் உண்டு, கடலை போட்டிருக்காரு. ஒவ்வொரு பருவத்திலையும் விளையிறத வித்து எனக்கும் கொஞ்சம் பணம் தருவாரு. போன வருஷம் வத்தல்ல கொஞ்சம் லாபம் கிடைச்சது. தரையில படுத்தா பல்லி வருதுன்னு என் பையங்க சொன்னாங்கன்னு ஒரு கட்டில் வாங்கி தந்தாரு. எங்க அப்பா எனக்கு எல்லாம் தருவாரு. அப்பாவின் பெருமை அவள் பேச்சில் தெரிந்தது. இப்ப கூட தரையில இருந்து எழுத கஷ்டமா இருக்கு. மேஜையும் நாக்காளியும் வேணும்னு என் பசங்க கேட்டாங்க. கடலை வித்த பணத்துல வாங்கி தரதா சொல்லியிருக்காரு. நான் கேட்காமலேயே எனக்கு என்ன வேணும்னு அவருக்கு தெரியும். எதுனாலும் உடனே செஞ்சு தருவாரு. அடுத்தவரிடத்தில் தானும் கொஞ்சம் வசதியான இடம் என்று காட்ட வேண்டும் என அவள் மெனக்கிடுவது அவனுக்கு புரிந்தது. அப்ப பரவாயில்ல, உங்க அப்பா இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை என்றான் குமார். அவள் அமைதியாக இருந்தாள். அருகில் கிடந்த வேப்பங்குச்சியை எடுத்து விரல்களில் பிடித்து சாணி மெழுகிய திண்ணையில் கோலம் வரைந்தாள். 2 கைகளையும் தலைக்கு மேல் நீட்டி நெட்டி முறித்தவள் அண்ணாந்து வாய் திறந்து கொட்டாவி விட்டாள். அவன் அவள் கண்களை பார்த்தான். கைகளை கீழே இறக்கி குனிந்து கொண்டாள். கொஞ்ச நேரம் மௌனம். கட்டில் மேஜையெல்லாம் வாங்கி தரத்துக்கு பதிலா எங்க அப்பா எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கலாம். வேப்ப மரத்தில் இருந்த காக்கா கா கா என்று கரைந்து அவள் பேச்சை ஆமோதித்தது. அவனின் நெஞ்சில் தங்கை சுகந்தி ஈட்டியை பாய்ச்சுவது போல் இருந்தது. என்னங்க? அவள் மௌனத்தை கலைத்தான் குமார். நிமிர்ந்தவள் கண்களில் கண்ணீர். குமாரின் கைகள் அவளின் கண்ணீரை துடைப்பதற்காக நீண்டது.